தீபாவளி பொங்கல் மாதிரி இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு. நூற்றி நாற்பது கோடி இந்திய மக்கள், அதில் ஒரு எண்பது கோடி பேர் ரேஷன் கடையில் அரிசி வாங்கி தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டக்கூடியவங்க. அவங்களுக்கு அரிசி அல்லது கோதுமையை இலவசமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தயவால. இந்த எண்பது கோடி மக்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய், குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. எல்லாருக்கும் இந்த எண்பது கோடி மக்கள் யா யாருக்கெல்லாம் சொந்தமாக வீடு இல்லையோ அவங்களுக்கெல்லாம் வீடு பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆவாஸ் யோசனா திட்டம். யா எந்த எந்தெந்த வீடுகளுக்கு சுத்தமான குடிநீர் இணைப்பு இல்லையோ ஜன்தன் திட்டம். எந்தெந்த வீடுகளுக்கு கழிப்பிடம் இல்லையோ இலவச கழிப்பிடம், பொது கழிப்பிடங்கள். இப்படி ஆரோக்கியமாக பலமாக யாருக்கு தொழில் இல்லையோ யாருக்கு வருமானம் இல்லையோ அவங்களுக்கு தொழில் செய்ய முத்ரா கடன் உதவி, அதுக்கு செக்யூரிட்டி இல்லை. அதே போல start up India, stand up India கோடிக்கணக்கில் முதலீடு, அரசே முதலீடு தருது. முதலீடு தந்து தொழில் துவக்கிறதுக்காக. பெண்களுக்கு சுய உதவி குழுக்கள், சுய உதவி குழுக்கள் மூலமாக இப்போ பெண்களுக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் உதவி, தொழில் துவங்க, தொழில் அதிபர்களாக அவர்கள் மாற. இப்படியாக ஒரு தந்தையாக, ஒரு தேசத்தினுடைய தந்தையாக அனைத்து மக்களையும் முன்னேற்றி கொண்டிருக்கிறார். ஊழலே இல்லை. இந்தியாவில் ஊழல் இல்லாம ஒரு ஆட்சி நடத்த முடியுமா? முடியும் அப்படின்னுக்கிட்டு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அது மட்டுமல்ல, உலக அளவுல உலக குருவாக விளங்கி கொண்டிருக்கிறார் அவர். நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு தேசங்களுக்கு இலவசமாக கொரோனா தடுப்பூசியை வழங்கிய பெருமை பிரதமர் நரேந்திர மோடிக்கு உண்டு. ஆப்பிரிக்க நாடுகளை ஒதுக்கி தள்ளுறது, வளர்ந்த நாடுகள் மட்டும் முன்னேறுறது, மற்றவங்களை சுரண்டுறது அப்படிங்கிற ஒரு உலக அரசியல் இருந்தது. அந்த அரசியலை மாற்றி பின்தங்கிய நாடுகளை அரவணைக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. பிரதமர் நரேந்திர மோடி இன்றைக்கு உலக குருவாக விளங்கி கொண்டிருக்கிறார். முன்னேறிய நாடுகளுடைய அவர்களுடைய அகங்காரத்தை அடக்கக்கூடிய வகையில நீ இங்க வியாபாரம் பண்ணாத, அங்க அதை இறக்குமதி பண்ணாத அப்படின்னு பேசுறதுக்கு நீங்க யாரு, ஏன் அப்படி பேசுறீங்க அப்படின்னுக்கிட்டு வல்லரசு நாடுகளையே தட்டி கேட்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அப்படி உலக நாயகனாக அவர் விளங்குகிறார். உலக தந்தையாக பிரதமர் நரேந்திர மோடி தன்னை உயர்த்தி கொண்டிருக்கிறார். உலக குருவாக உலக குருவாக இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி ஒவ்வொரு இந்தியருடைய வாழ்விலும் அவருடைய உதவிக்கரம் நீண்டு கொண்டே செல்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. இது தீபாவளியை போல பொங்கலை போல நாம் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டிய நாள். இந்த நாளிலே பிரதமர் நரேந்திர மோடி என்கின்ற ஒரு அவதார புருஷர், மக்களை நேசிக்கக்கூடியவர், ஊழலே செய்யாதவர், இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். யாராவது பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக இது அரசியல், நாங்க அரசியல் பண்றோம் அப்படின்னா நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக எதையுமே பேசுறதுக்கு முடியாது, பேசக்கூடாது. சூரியனுக்கு எதிராக அரசியல் பண்ணலாமா? சூரியனுக்கு எதிராக பேச முடியுமா? அப்படி பேசுறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க முதல்ல அந்த வேலையை விட்டு ஒழியணும். அது அரசியல்ங்கிறது தொழில் கிடையாது, அரசியல்ங்கிறது மக்களுக்கு உதவுறது. அப்ப பிரதமர் நரேந்திர மோடியை விடவும் நல்லா உதவ முடியுமா, அவரை விடவும் அதிகமா செய்ய முடியுமா அப்படின்னு யோசிங்க நீங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடியை எதிர்த்து பேசக்கூடிய அரசியல்வாதிகளை நாம் புறம் தள்ள வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடியை நாம் அனைவரும் நேசிக்க வேண்டும். அவருடைய பிறந்த நாளிலே அவர் மென்மேலும் பல வளங்களையும் பெற்று பல நலங்களையும் பெற்று மென்மேலும் நம்மை தொடர்ந்து அவர் ஆட்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் அவருடைய ஆட்சி மாதிரி நல்ல ஆட்சி, ஊழலே இல்லாத ஒரு ஆட்சி உலகத்துல வேற எங்கேயுமே இல்லை. ஆனா தமிழ்நாட்டில் இருக்க அந்த இவங்க தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க பாருங்க, இவங்க பொய்யிலேயே பொய்யிலேயே எல்லாம் பண்றவங்க, பொய்யிலே பண்றாங்க. எவ்வளவு கமிஷன் சம்பாதிக்க முடியும், மோடி கொடுக்கிற திட்டங்கள்ல எவ்வளவு சம்பாதிச்சுக்க முடியும் நாம அப்படின்னு திட்டம் போடுறாங்க. அப்போ பிரதமர் நரேந்திர மோடி சொல்றாரு, ஒரு மாநிலத்துல டபுள் இன்ஜின் அமையணும் அப்படிங்கிறாரு, டபுள் இன்ஜின் நிர்வாகம் அப்படிங்கிறாரு. அப்படின்னா மத்திய அரசு ஒரு இன்ஜின், மாநில அரசும் அதே மாதிரியான இன்ஜினா இருக்கணும் அப்படிங்கிறாரு. இங்க தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னா மத்திய அரசு வாரி வாரி கொடுக்குது, மாநில நிர்வாகம் என்ன பண்ணுது, அதை சுரண்டிக்கிட்டு ஓடுது, அதை கொள்ளையடிக்கிறாங்க, மக்களுக்கு போய் சேராம பறிக்கிறாங்க. அப்படி ஒரு நிர்வாகம் இந்த மாநிலத்தில் நடக்குது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்றாங்க, மாநிலத்திலும் மத்தியிலும் ஒரே மாதிரியான நிர்வாகம் இருந்தால்தான் இப்படி சுரண்டுறது, புடுங்கிறது, திருடுறது தடுக்கப்படும்னு சொல்றாங்க. எனவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இன்றைய பிறந்த தினத்திலே ஒரே மாதிரியான டபுள் இன்ஜின் அரசு தமிழகத்திலே அமையணும். மத்திய அரசு போன்ற பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே மாநிலத்திலும் ஆட்சி பொறுப்பிலே வர வேண்டும் என்பதை நாம் சபதமாக மேற்கொள்ள வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாளிலே இந்த சபதத்தை நாம் மேற்கொள்ளுவோம். வணக்கம்.